ஏழாம் வகுப்பு பருவம் இரண்டிற்கான முக்கிய வினா விடை. அழுவம் என்பதன் பொருள் என்ன? விடை கடல். மதலை பொருள் தருக. விடை தூண். உரவு நீர் என்பதன் பொருள் தருக. விடை பெருநீர் பரப்பு. பத்துப்பாட்டிலுள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? விடை கடியலூர் உத்திரங்கண்ணனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரும்பாணாற்றுப்படையில் பாட்டுடை தலைவர் யார்? விடை தொண்டைமான் இளந்திரையன். கீழ்கண்டவற்றுள் எவை பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்றாகும்? விடை மதுரை காஞ்சி. அடுத்த கேள்வி, உரு என்பதன் பொருள் என்ன? விடை அழகு. கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள முப்பத்தைந்து பாடல்களையும் பாடியவர் யார்? விடை மருதன் இளநாகனார். வங்கூழ் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விடை காற்று. புலால் நாற்றமுடையதாக அகநானூறு எதை கூறுகிறது? விடை கடல் அலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர்வழி பயணத்தை எத்தனை வகைப்படுத்தலாம்? விடை இரண்டு. நமக்கு கிடைத்துள்ள நூல்களில் மிகவும் பழமையானது எது? விடை தொல்காப்பியம். அடுத்த கேள்வி, கடலோடே கால்வால் நெடுதேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து என்று கூறும் நூல்? விடை திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் எது? விடை அகநானூறு. அருங்கலம் தரீஇயர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்னும் என்று கூறும் நூல் எது? விடை பதிற்றுப்பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், கப்பலின் முதன்மை உறுப்பாகிய அடிமரம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. விடை ஏரா. டேஷ் கப்பற் பயணத்தை முந்நீர் வழக்கம் என்று கூறுகிறது. விடை தொல்காப்பியம். எளிதில் பொருள் விளக்கும் வகையில் அமைந்துள்ள சொற்கள் டேஷ் எனப்படும். விடை இயற்சொற்கள். கற்றோர்க்கு மட்டுமே விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் டேஷ் எனப்படும். விடை திரிசொற்கள். நெக்ஸ்ட் கேள்வி, வடமொழி தவிர பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் டேஷ் எனப்படும். விடை திசை சொற்கள். ஷிப்யார்டு சரியான தமிழ் சொல் காண்க. விடை கப்பல் தளம். வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் டேஷ் எனப்படும். விடை வட சொற்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் போன்று அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? விடை நாலடியார். வைப்புலி கோட்பா வாய்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின்வல்வார் எச்சம் என வெருவான் மக்கட் செய்வன விச்சைமற்று அல்ல பிற. என்ற பாடல் இடம்பெற்ற நூல்? விடை நாலடியார். சமண முனிவர்களால் பாடப்பட்ட நூல் எது? விடை நாலடியார். விச்சை பொருள் தருக. விடை கல்வி. நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? விடை நானூறு. வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படும் நூல் எது? விடை நாலடியார். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? விடை கல்வி.
உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? விடை வி. முனுசாமி. கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை என்று கூறியவர் யார்? விடை திருவள்ளுவர். நன்றின் பால் உய்ப்பது அறிவு என கூறியவர் யார்? விடை திருவள்ளுவர். இளமையில் கல் என்று கூறியவர் யார்? விடை ஔவையார். ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவது டேஷ் எனப்படும். விடை ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழில் நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என கூறியவர்? விடை பவணந்தி முனிவர். நன்னூலை இயற்றியவர் யார்? விடை பவணந்தி முனிவர். போ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் காண்க. விடை மேகம். ஓரெழுத்து ஒரு மொழியில் நோ, து ஆகிய இரண்டு எழுத்துக்களைத் தவிர ஏனைய நாற்பது சொற்களும் டேஷ்களாக அமைந்தவை. விடை நெடில் எழுத்துக்கள். ஓரெழுத்து ஒரு மொழிகளுக்குள் ஈ என்பதன் பொருள் என்ன? விடை கொடு. பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு. பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? விடை ஆறு. பகுபதத்தின் முதல் அமைந்துள்ள முதன்மையான பொருள் தருவது டேஷ் ஆகும். பகுதி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையே முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது. விடை விகுதி. பகுபதத்தின் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது. விடை இடைநிலை. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து எது? விடை சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்குமிடையே இடம்பெறும் அசைச்சொல் எது? விடை சாரியை. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் டேஷ் எனப்படும். விகாரம். பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகைச் சொற்களிலும் டேஷ் உண்டு. பகாபதம். பொருத்துக. பெயர் பகுபதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகுபதம் நட, வா, படி, வாழ். இடை பகுபதம் மண், கொல், தில், போல். உரி பகுபதம் உரு, தவ, நனி, களி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நன்னூலின்படி தமிழிலுள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை? விடை நாற்பத்தி ரெண்டு. எழுதினான் என்பது என்ன? விடை வினை பகுபதம். காலம் காட்டும் பகுபத உறுப்பு எது? விடை இடைநிலை. இடம் எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. அடுத்த கேள்வி, முதனிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது டேஷ் எனப்படும். முதனிலை தொழிற்பெயர். ஒரு செயலில் அல்லது வினையின் பெயராக அமைவது டேஷ் ஆகும். தொழிற்பெயர். கீழ்கண்டவற்றுள் முதன்மை தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு எது? விடை இடி.
வினை பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது டேஷ் ஆகும். விகுதி பெற்ற தொழிற்பெயர். கீழ்க்கண்டவற்றுள் முதனினை திரிந்த தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு எது? விடை சூடு. முதனினை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் டேஷ் எனப்படும். விடை முதனினை திரிந்த தொழிற்பெயர். இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் சரியான தமிழ்ச்சொல் காண்க. விடை கல்வெட்டு. தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. பிரிமாக்கள் என்ற சொல்லுக்கேற்ற பொருள் தருக. விடை படைப்பாளர்கள். பொருள் தருக. வனப்பு. விடை அழகு. வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியவர் யார்? விடை தேனரசன். கீழ்கண்டவற்றுள் தேனரசன் இயற்றிய நூல்கள் எவை? விடை மண்வாசல். காளமேகப் புலவரின் இயற்பெயர் என்ன? விடை வரதன். காளமேகப் புலவர் எழுதிய நூல்களில் தவறானதை காண்க. விடை சரஸ்வதி அந்தாதி. யாருடைய தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளன? விடை காளமேகப் புலவர். ஆயக்கலைகள் எண்ணிக்கை என்ன? விடை அறுபத்தி நான்கு. நாயன்மார்களில் ஒருவனான சுந்தரத்தின் வாழ்க்கை நிகழ்வுகளை சுவரோவியங்களாக வரைந்துள்ள தமிழக கோவில் எது? விடை தஞ்சை பெரிய கோயில். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்று கூறும் நூல் எது? விடை நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம் போந்தன என்று கூறும் நூல்? விடை மணிமேகலை. தஞ்சை சரஸ்வதி மகாலில் காணப்படும் ஓவியங்கள் ஓலைச்சுவடி ஓவியங்கள். இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துன்னுநார் சுடவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்று கூறும் நூல்? விடை பரிபாடல். யானை தந்தத்தின் மீது வரையப்பட்ட ஓவியங்களை டேஷ் மாநிலத்தில் அதிகமாக காண முடியும். விடை கேரளா. கண்ணாடியில் ஓவியங்களை உருவாக்கும் ஓவியர்கள் மிகுதியாக உள்ள ஊர் எது? விடை தஞ்சாவூர். இந்தியா என்ற இதழில் முதன் முதலில் கருத்து படத்தினை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை பாரதியார். ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களின் புதுமைகளை புகுத்தியவர் யார்? விடை ராஜ ரவிவர்மா. கருத்து படங்களை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை பாரதியார். கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது? விடை துணி ஓவியங்கள். மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் எதனில் பொறித்து பாதுகாத்தனர்? விடை செப்பேடுகளில். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன? கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு. தமிழக அரசால் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சென்னை கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது.
கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம்? விடை சென்னை. கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கிய நகரம்? விடை பூம்புகார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.